பிரபல நடிகரும் சமையல் கலை நிபுணருமான Madhampatty Rangaraj தன்னை கர்ப்பமாக்கி ஏமாற்றிவிட்டார் என joy crizildaa காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்கிறாங்க. Madhampatty Rangaraj மெகந்தி சர்க்கஸ்ன்ற படத்தின் மூலமா சினிமாவில் நடிகராக அறிமுகமானாங்க. அந்த படத்தை தொடர்ந்து பெண் குயில் படத்துலையும் நடிச்சிருந்தாங்க. இவங்க ஒரு சில படங்களில் மட்டுமே நடிச்சிருந்தாலும் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வர குக் வித் கோமாளி நிகழ்ச்சி மூலயமா மிகவும் பிரபலமானாங்க. சில மாதங்களுக்கு முன்பு தானும் மாதம்பட்டி ரங்கராஜும் காதலிச்சு வருவதா ஆடை வடிவமைப்பாளரான joy crizildaa தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டிருந்தாங்க. மாலையும் கழுத்துமா இருக்கிற போட்டோவை பகிர்ந்து தான் 6 மாசம் கர்ப்பமா இருக்கிற விஷயத்தையும் தெரிவிச்சிருந்தாங்க. மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஸ்ருதி அப்படின்றவங்களோட ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கிற நிலையில வேறு ஒரு பெண்ணுடன் Madhampatty Rangaraj காதல் உறவுல இருந்தது மிகப்பெரிய அளவுல சர்ச்சைக்கு உண்டானது. அதன் பிறகு joy crizildaa Madhampatty ரங்கராஜுடன் மிகவும் நெருக்கமாக இருக்கிற போட்டோவை வெளியிட்டிருந்தாங்க. இணையதளத்துல பேசும் பொருளான நிலையில Madhampatty Rangaraj தன்னை கர்ப்பமாக்கி ஏமாற்றிவிட்டார் என joy crizildaa சென்னையில உள்ள காவல் நிலையத்துல புகார் அளிச்சிருக்கிறாங்க. அண்மையில Madhampatty Rangaraj முதல் மனைவி ஸ்ருதியுடன் ஒரு திருமண நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த போட்டோ இணையதளத்துல வெளியான நிலையில அது பற்றி கேட்பதற்காக நடுவராய் இருக்கிற தனியார் தொலைக்காட்சிக்கு போயிருந்தேன். அப்போ அவங்க என்னை தாக்குனாங்க. அதை தொடர்ந்து எங்க 2 பேருக்குள்ள தகராறு வந்து கொண்டே இருந்தது. 7 மாதம் கர்ப்பமாக இருக்கும் என்ன Madhampatty Rangaraj ஏற்க மறுக்கிறாங்க. அவரோட சேர்ந்து வாழ்றதுக்காக நான் போராடிட்டு இருக்கேன். அவரோட என்னை சேர்த்து வைங்கன்னு அந்த புகார் மனுவில் குறிப்பிட்டிருக்காங்க. மாதம்பட்டி ரங்கராஜ குறித்து பைல்வான் ரங்கநாதன் பேசியிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Madhampatty Rangaraj ரெண்டாவதா திருமணம் செய்து கொள்ள மாட்டாங்க. ஏன்னா அவருடைய முதல் மனைவி வழக்கறிஞர். நான் தான் மாதம்பட்டி ரங்கராஜுடைய ரெண்டாவது மனைவின்னு சொல்லிக்கொள்ற அந்த பெண் கர்ப்பமா இருப்பதாக நெருக்கமான போட்டோலாம் தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்து வராங்க. 2 பேருமே திருமணம் செஞ்ச போட்டோவையும் பகிர்ந்திருந்தாங்க. ஆனால் அந்த திருமணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்து அறநிலைத்துறை சட்டத்தின்படி கோவில்ல இருந்து ஒரு ஓரத்துல திருமணம் செஞ்சு கொண்டாலும் அது சட்டப்படி செல்லுபடியாகாது. இந்து மத அறநிலைத்துறையிடம் விண்ணப்பம் வாங்கி அதுல பெண்ணுக்குரியோரும் மாப்பிள்ளைக்குரியோரும் 2 பேருமே கையெழுத்து போட்டதுக்கு அப்புறமா சாட்சி கையெழுத்தும் வேணும். இந்த மாதிரி பண்ணியிருந்தா மட்டும்தான் அந்த திருமணம் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரே அறையில நின்று இவங்க திருமணம் செஞ்சு கொண்டது எப்படி திருமணம் ஆகும்? அது மட்டும் இல்லாம முதல் மனைவி 2 குழந்தைகள் இருக்கும்போது முதல் மனைவியை விவாகரத்து செய்யாமலே ரெண்டாவது திருமணத்தை எப்படி செஞ்சு கொள்ள முடியும்? ஜாய் கிறிஸ்டில்டாவிற்கு மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஏற்கனவே திருமணமாகி மனைவி குழந்தைகள் இருப்பது தெரிஞ்சுமே ரெண்டாவதா திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இது எல்லாமே ஜாய் கிறிஸ்டில்டாவுடைய தப்பு தான். இது வரைக்கும் Madhampatty Rangaraj அதை பற்றி எங்கேயுமே வாய் திறக்கல. தன்னுடைய முதல் மனைவி ஸ்ருதியோட ரீசெண்டாக ஒரு நிகழ்ச்சியில நேரடியாக சென்றிருந்தாங்க. அதுக்கப்புறமா Madhampatty Rangaraj ஜாயுடைய இருக்கிற எல்லா ஃபோட்டோவையும் டெலீட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்ஃபாலோவும் பண்ணியிருக்கிறாங்க. இதன் மூலமாக இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்றத அவங்க சொல்லாமல் சொல்கிறாங்க.
ரெண்டாவதா மனைவின்னு சொல்லிக்கொள்ற ஜாய் தான் Madhampatty Rangaraj பிளாக்மெயில் செஞ்சு மிரட்டி வருகிறாங்க. அது பெயருக்கோ இல்லை பணத்திற்காகவோ கூட இருக்கலாம். Madhampatty Rangaraj இதற்கு முன்னாடியே Divorce ஆன பெண்களோட உறவில் இருந்திருக்காங்க. அது போல தான் இவங்க கூடயும் பழகி இருக்காங்க. ஆனால் இந்த பெண் தான் கர்ப்பமாக இருப்பதை மறைச்சு 6 மாதம் கழிச்சு வெளியில சொல்லியிருக்கிறாங்க. முன்பே தெரிஞ்சிருந்தா ஒருவேளை Madhampatty Rangaraj உஷாரா இருந்திருப்பாங்க. ஆனா விஷயம் கையை மீறி போயிட்டதுனால இப்போ அமைதியா இருக்கிறாங்க. இதுக்கப்புறமா Madhampatty Rangaraj பணத்தை கொடுத்து சரி கட்டி விடுவாங்கன்னு பயில்வான் ரங்கநாதன் அந்த பேட்டியில பேசியிருக்கிறாங்க.